பிறவிக்கே வண்ணம் தந்த பாவை, பிறப்புக்கே எண்ணம் இந்த பறவை, என் பிறப்புக்கே அர்த்தம் இவள் பார்வை. பிறக்கும் முன் பிஞ்சில் பூத்த கனவே, நீ பிறக்கும் முன் என் நெஞ்சில் நேசித்த உறவே, உன்னால் புன்னகைப்பது யாருக்கும் சரியே. எப்போதும் அழகு என்ற அடைமொழியின் சேய் நீ, ஆனாலும் மௌனம் என்ற கடைமொழியின் தாயும் நீ. புரியாத மௌனம் காதலின் தொடக்கம், முடிவாக இருந்தது பிரிவின் ஏக்கம். நீ சென்ற பின்பும் நான் மட்டுமே கனவோடு உன் எண்ணங்களில், நீ மட்டுமே உயிரோடு என் வண்ணங்களில். சூரியன் வரைந்த ஒளியில், நிலவு நிறைந்த நிழலில் உன்னை தேடிய நான், பிரிவின் பேரில் பிறந்த குழந்தை, பிழையின் தேரில் சிறந்த கவிதை. அன்பே, என் வாழ்வு கசக்கும், எனவே நீயும் என்னை கசக்காதே. ஏனெனில் பிரம்மன் வரைந்த ஓவியம் நீ, வரையும் போது கசக்கி எறியப்பட்ட காகிதம் நான்.